ஸோ இப்போ வந்து தொடர்ந்து வந்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வந்து ஒவ்வொன்றா செயல்படுத்திட்டு வராங்க. இந்த ஒரு சமயத்தில் வந்து பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, அதாவது உரிமை தொகை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பாஜகவை சேர்ந்த குஷ்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து பிச்சை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து தொடர்ந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால வந்து பல இடங்கள்ல இருந்து கண்டனம் எழுந்தது. ஸோ இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பற்ற ஒரு மிக மோசமான பேச்சாக இதை நான் பார்க்கின்றேன்.
ம்.
நிச்சயமாக நடிகை குப்ஸ் குஷ்பு இதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த நாட்டு குடிமக்கள் என்ற அடிப்படையில் நாம் வரி செலுத்துகிறோம். இந்த வரி அரசுக்கு செல்கிறது. அந்த வரியை வந்து அரசு வந்து பல தரப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வை முன்னேற்றம் அடைவதற்காக வேண்டி பல்வேறு வகையான உதவிகளை வந்து செய்கிறது.
ம்ஹும்.
அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கடைகளில், நியாய விலை கடைகளில் நியாயமான விலைக்கு பொருட்கள் கொடுக்கின்றார்கள்.
ம்ஹும்.
ரேஷன் கடையில், நியாய விலை கடையில் கிடைக்கக்கூடிய பொருளுக்கு நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் எண்ணெய் உள்பட பருப்பு உள்பட அந்த கடையில் வாங்குகிற விலைக்கும் மற்ற கடைகளில் வாங்குகிற விலைக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இது வந்து அரசு தான் வந்து ஒரு ஒரு மானியம், ஒரு சப்சிடியை வழங்கி மக்களுக்கு வழங்குது.
கண்டிப்பா. ம்ஹும்.
அப்போ குஷ்புவுடைய பார்வையில் இதையும் பிச்சைன்னு சொல்ல வருவாரா? ஒரு தமிழ்நாட்டில் உள்ள மகளிர்கள் அவர்களுடைய பணிகள், அவர்களுடைய வீட்டு சுமைகள் இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு ஊக்கம் அளிப்பதற்காக வேண்டி இந்த மகளிர் உரிமை தொகை என்று அழகாக அதற்கு வந்து பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அரசு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய வாழ்வில் ஒரு சிறிய ஒளியை பாய்ச்ச வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதை பிச்சை என்று சொல்வது நிச்சயமாக குஷ்பு உடைய மனநிலை சரியாக இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை வந்து எழுகின்றது.
ம்ஹும். ம்ஹும். ஓகே.
இவரெல்லாம் சரியான முறையில் அவருக்கு யாரும் வசனம் எழுதி கொடுக்கல போல, அவருடைய வசன கருத்தா இந்த தவறை செஞ்சாரான்னு தெரியல.
ம்ஹும்.
எது எப்படி இருந்தாலும் குஷ்பு இதற்காக வேண்டி பெண்களிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
ம்ஹும். ஓகே சார், நீங்க வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல முரசொலி மாறன் அவர்களும் வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை வந்து பிச்சை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே சமயத்துல பொன்முடி அவர்கள், மினிஸ்டர் பொன்முடி அவர்கள் வந்து அவரும் வந்து பெண்களுக்கான இலவச பேருந்து வந்து ஓசி பயணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இழிவுபடுத்துற மாதிரி ஒரு செயல் தானே? கண்டிப்பா கேட்கும்போது.
இல்லை, யார் எப்படி சொன்னாலும் அது வந்து தவறு தானுங்க.
ம்.
அரசு வந்து அரசுக்கு நாம் வரி செலுத்துகிறோம், குடிமக்கள் என்கின்ற அடிப்படையில் வரி செலுத்துகிறோம்.
ம்ஹும்.
அந்த வரியின் வருவாயை வைத்து தான் அரசு இயங்குகிறது.
ம்ஹும்.
அந்த வருவாயை வந்து மக்களுக்கு, வறிய மக்களுக்கு கொடுக்கிறது. உதாரணமாக இந்த ஆட்சியிலே வந்து காலை உணவு திட்டம் இப்போது செயல்படுத்தி வருகிறது.
ம்ஹும்.
இந்த காலை உணவு திட்டம் அரசு பள்ளிக்கூடங்களுக்கு இருக்கிறது.
ம்ஹும்.
அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைத்தோம்.
ம்ஹும்.
அந்த கோரிக்கையை ஏற்று இப்போது கிராமப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களுக்கும் அந்த காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது.
ம்ஹும்.
இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு வெல்ஃபேர் மெஷராக நாளைய தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடியவர்கள், பல்வேறு பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள், காலையில் வீட்டில் உணவு கூட வசதி இல்லாத குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள், அவர்கள் வயிறார உணவு சாப்பிட்டு கல்வியில் கவனம் செலுத்த வேண்டுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த திட்டங்கள்லாம் அரசு கொண்டு வருது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
இதை வந்து ஓசி பயணம் என்றோ அல்லது பிச்சை என்றோ யார் சொன்னாலும் அது தவறு தான்.
ம்ஹும்.
அதை நிச்சயமாக அவர்கள் வந்து மக்களை ஒட்டுமொத்தமாக மக்களை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்றுதான் பொருள்.
ம்ஹும்.